வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சூர் அடுத்த குருவாயூர், குருவாயூருக்கு அருகில் உள்ள சாவக்காடு பீச். இப்போ நாம் இருக்கிறது வந்து சாவக்காடு பீச் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கிறோம். அதாவது வந்துட்டு இது ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு பீச்சு. இப்போ குருவாயூருக்கு வர்றவங்க, கோயிலுக்கு வர்றவங்க கண்டிப்பாக சாவக்காடு பீச்சுக்கு வராமல் போக மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து கடல் வந்து நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து மிகவும் அருகில் இருக்கிற ஒரு கடல்னால் அது வந்து சாவக்காடு பீச்சு தான். நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டருக்குள்ளார நாம் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ நாம் இருக்கிற இடம் சாவக்காடு பீச்சு. கடலோரத்தில் நல்லா துள்ளி விளையாடலாம். அந்த அளவுக்கு கடலில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம அருகில் இருக்கிறவங்க எல்லாமே இங்கே இருக்கிறவங்க கோயம்புத்தூர் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த பீச்சுக்கு தான் வருவாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்குது. ம நம்மளுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா தூரமாக போகணுன்னா ஒன்றா மெட்ராஸ் போகணும், அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இந்த மாதிரி இடத்துக்கு தான் போகணும். அது எல்லாமே கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டருக்கு மேலே வந்துடும் பீச்சுக்கு போகணுன்னா. நம்மளுக்கு அருகில் இருக்கிற ஒரே ஒரு பீச் சாவக்காடு பீச்சு. பாருங்கள், உங்களுக்கு வந்து உண்மையிலுமே பார்க்கறக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு பீச்சுன்னு சொல்லலாம். நாம் இங்கே வந்து பார்த்தோம்னா ஜாலியாக கடற்கரையில் குளித்து மகிழலாம். அந்த அளவுக்கு மிகவும் அற்புதமாக இருக்குது. நாம் இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னா, நாம் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனோம்னா பாலக்காடு, திருச்சூர், திருச்சூர்லேருந்து குன்னங்குளம், குருவாயூர், குருவாயூர் வந்துட்டு குருவாயூர்லேருந்து சாவக்காடு பீச்சுக்கு போகிறதுக்கு வழி எதுன்னு கேட்டு போனால் போயிடலாம். குருவாயூர்லேருந்து ரொம்பவுமே பக்கம். குருவாயூர்லேருந்து அதிகபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் நம்ம பக்கத்தில் கடல் இருக்குது, அதனால் இங்கே மீன் கடை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. இங்கே வந்துட்டு மீன் சாப்பிட்றதுக்கு தனியாக மீன் வறுவல் கடைகள்லாம் இங்கே இல்லை. ஆனால் நாம் வந்துட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டு அந்த மாதிரி இடங்கள்ல வேணால் போய் சாப்பிட்டுக்கலாம். இங்கே தனியாக மீனுக்குன்ட்டு தனியாக வறுவல், சில்லி இந்த மாதிரி கடைகள்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி கடை இங்கே இல்லை பக்கத்தில். ஆனால் நாம் இங்கே வந்து கடலில் ஒரு நாள் வந்து பொழுது போக்கிட்டு போகணும் அப்படின்னு நினச்சோம்னா குருவாயூரில் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்தோம்னா கடலில் வந்துட்டு ஜாலியாக பொழுது போக்கிட்டு போகலாம். பாருங்கள், எல்லாருமே எவ்வளோ ஆனந்தமாக குளிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ நானுமே என்னுடைய மகன் விக்னேஷ் ரெண்டு பேருமே பைக்கில் தான் கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம். பாருங்கள், இப்போ என்னோடய மகனுமே குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டார். பாருங்கள், இவர் தான் விக்னேஷு, போய் குளிச்சுட்டு வந்துட்டார். மறுபடியும் குளிப்பார். பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அவருக்கு ஒரே ஆனந்தம். ஏன்னா ஃபஸ்ட் டைமாக பீச்சுக்கு வந்துருக்கிற அப்படி. நாம் நிறைய ட்ரிப் போயிருக்கிறோம். இது இந்த ட்ரிப்பு தான் முதல் முதல்ல கூப்பிட்டு வந்திருக்கிறேன் நான். பாருங்கள்.
ஒரே சந்தோஷம் அந்த அளவுக்கு. பாருங்கள் சாவக்காடு பீச் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இப்போ இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, நாங்கள் இங்கே வந்த நேரம் ஒரு போட்டில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த போட்டும் வந்துட்டு நேராக மீன் பிடிச்சிட்டு அந்த போட் நிறையா மீன். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க, அங்கே வந்துட்டு இருக்குது தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த போட்டில் தான் மீன் ஃபுல்லாக ஃபுல்லாக மீனுங்க. அந்த போட்டை வந்து எப்படி மறுபடி கரைக்கு கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் அதை நாங்கள் தெளிவாக எடுத்திருக்கிறோம். பாருங்கள், போட்டு வந்துட்டு கரைக்கு பக்கத்தில் வருது. கரைக்கு பக்கத்தில் வர்றதுனால அந்த போட்டு உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் எல்லாம் வந்துட்டு விசில் ஊதி அவங்கள ஓரமாக வர சொல்கிறாங்க. அந்த போட்டு வந்துட்டு நேராக வந்து கரைக்கு வரப்போகுது. இப்போ அது வந்து வந்த வேகத்தில் அப்படியே மேலே மணல் திட்டு வரைக்கும் வரும். மணல் திட்டு வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே அந்த டிராக்டரில் வச்சு கயிற்றுல கட்டி இழுப்பாங்க பாருங்கள். அதுக்கு தான் அந்த டிராக்டருக்கு கயிறை இழுத்துட்டு போகிறாங்க பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியுது இந்த கயிறு இழுக்கிறது பாருங்கள். போட்டும் நம்மளுக்கு கிட்ட நெருங்கி வந்துருச்சு. நான் இதுதான் இந்த மாதிரி ஒரு இதை இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எத்தனையோ தடவை கடலுக்கெல்லாம் நானும் போயிருக்கிறேன், ஆனால் இந்த ட்ரிப்பு தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். பாருங்கள், அந்த போட்டு வந்து எவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு அங்கே திரும்புதுன்னு பாருங்கள். திரும்பினோடனே இங்கேருந்து ஓடுறாங்க அந்த கயிற்றை வந்து அதில் மாட்டுறக்காக. போட்டிலேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்தவங்கெல்லாம் கரெக்டாக உள் டப்புன்னு இறங்கி போட்டை வந்து திருப்புறாங்க. திருப்பி இந்த கயிற்றை வந்து அந்த கொக்கியில் மாட்டி விட்டுட்டு அப்படியே அந்த டிராக்டர் வந்து அப்படியே இழுத்துட்டு போகுது பாருங்கள். இப்போ நீ வந்துட்டு அப்படியே அந்த டிராக்டர் அங்கே முன்னாடி போக அப்படியே இழுத்துட்டு போகும் பாருங்கள். இப்போ அப்படியே பாருங்கள், கரெக்டாக இழுக்குது பாருங்கள். பாருங்கள், அந்த போட், அதாவது போட்டு வந்து தண்ணியில் மட்டும்தான் இல்லை கரையிலும் போகுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் பாருங்கள். அப்படியே போட்டு அப்படியே டிராக்டரில் கட்டி இழுக்கிறாங்க. மீன் ஃபுல்லாக வலை ஃபுல்லாக மீனே தான். நாங்கள் போய் பார்த்தோம். கிட்ட போனோன்னு இன்னும் மேலே கொண்டு போகணுன்னு வண்டியை மேலே எடுத்துகிட்டு போகணுன்னு நம்மளை கொஞ்சம் தள்ளிக்க சொல்லிட்டாங்க. மறுபடியும் இப்போ டிராக்டரில் இழுத்து மேலே இன்னும் மேலே கொண்டு போவாங்க. இப்போ பாருங்கள், அப்படியே போகுது மேலே. ஓடம் ஒரு நாள் கரையில் ஏறும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் காரணம்.
பாருங்கள், கரெக்டாக அந்த போட் வந்தோடனே எல்லாருமே நேராக போகிறாங்க. அதை பார்வையாளர்களும் போய் பார்க்கறக்கு போகிறாங்க. அதே நேரத்தில் மீன் விலைக்கு கொடுப்பீங்களான்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் அவங்க ஏதோ ஹோல்சேலாக கொடுக்குறாங்களா என்னங்கிறது தெரியல. அங்கே வாங்கிக்கோங்க அங்கே வாங்கிக்கோங்க அப்படின்னு ஏதோ மலையாளத்தில் சொன்னாங்க. எங்களுக்கு அது புரியல. பாருங்கள், ஆனால் வந்துட்டு எல்லாம் நிறைய பேர் அப்படியே அந்த போட்கிட்ட போகிறாங்க. நாமளும் போய் பார்த்தோம். மீன் வந்து அங்கே போனோன்னா அந்த அது உண்மையிலுமே பெரிய ப்ராசஸ்ங்க. உள்ளே போய் மீன் பிடிச்சிட்டு வரணும், அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே கரைக்கு வரணும். அங்கெல்லாம் உள்ள பல சிக்கல்களை சந்திச்சுட்டு மீனெல்லாம் பிடிச்சிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் உடனே டப்புன்னு வண்டியிலேருந்து எடுத்து கீழே கொட்ட முடியாதுங்க. அந்த வலையில் வந்து சிக்கியிருக்கிற மீனை ஒவ்வொரு மீனாக எடுத்து அந்த ட்ரேவில் போட்டு நப்பி நப்பி அந்த ட்ரேவிலேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அது உண்மையிலுமே மீனவர்களோட கஷ்டத்தை வந்து நாம் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. நாம் பேப்பர்லேயும் நியூஸ்லேயும் பார்க்குறோம், மீனவர்கள் வந்து இலங்கைக்காரர் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. ஆனால் அவங்கெல்லாம் அந்த மீன் பிடிச்சிட்டு வரக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறது இங்கே வந்து பார்க்குறப்ப தான் தெரியுது. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இப்போ அந்த மீனை எல்லாம் ஒவ்வொரு பீஸாக அந்த வலையிலேருந்து எடுத்து இப்படி எடுத்து உதுத்துனா எல்லாம் உழுகாதுங்க. அந்த வலையில் சிக்கியிருக்கு. ஒவ்வொரு மீனாக எடுத்து தான் அந்த ட்ரேவில் போடணும். உண்மையிலேயுமே மீனவர்கள் கஷ்டம் வந்து இங்கே பார்த்ததுக்கப்புறம் தான், நானே கண்ணால் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. கடலுக்குள்ளே ஏமாந்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுரு. அந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ளே போய் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்கு கொண்டு வந்து தர்றாங்க. எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.